அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திரு சிவா. ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழாய்வு துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற பாடம் தமிழக வரலாறும் பண்பாடும். தமிழக வரலாற்றுக்கான அடிப்படை ஆதாரங்கள் பற்றிய தலைப்பில் இன்று நான் பேச வந்துள்ளேன். தமிழக வரலாற்றின் பகுப்புகளை 6 காலகட்டமாக வரலாற்று ஆய்வறிஞர்கள் கூறுகின்றனர். 1. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். 2. சங்க காலம். 3. பல்லவர் காலம். 4. பாண்டியர் சோழரின் பேரரசு காலம். 5. மத்திய காலம். 6. பிற்காலம். தமிழக வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு பல்வேறுபட்ட இலக்கிய சான்றுகள், சங்க இலக்கிய நூல்கள், வரலாற்று குறிப்புகள், புராணச் செய்திகள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள் என பல்வகைப்பட்ட அடிப்படை ஆதார சான்றுகள் கிடைக்கின்றன. அதன் அடிப்படையில் நாம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை பார்ப்போம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு தமிழரின் வரலாற்றுக்கான நாகரிகம் புதிய கோணங்களில் ஆராயப்பட்டு வருகின்றன. அவற்றின் அடிப்படையில் தமிழகத்தில் வாழ்ந்திருந்த மக்கள் பெரிய பெரிய பெருங்கற்குழிகள் என்று சொல்லப்படுகின்ற பாழிகளில் பிணங்களை புதைக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தனர். இக்குழிகள் பல வகையான அமைப்புகளை உடையதாக இருக்கின்றன. இரும்பு கருவிகளையும் சக்கரத்தையும் கொண்டு வனையப்பட்டு மண்பாண்டங்கள் புதைக்கப்பட்டிருந்தன. இத்தகைய புதைக்குழிகள் அல்லது பாழிகள் மேற்கத்திய நாடுகளிலும் மேற்காசிய நாடுகளிலும் வட ஆப்பிரிக்கா சில நாடுகளிலும் கிடைக்கின்றன. ஆதிச்சநல்லூரில் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட புதிய பொருட்கள் பல சைப்ரஸ் தீவில் உள்ள என்கோமி என்ற இடத்திலும் பாலஸ்தீனத்தில் உள்ள காசா, ஜெரார் என்னும் இடங்களிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. புதிய பொருட்கள் போலவே காணப்படுகின்றன. இது பழந்தமிழ் மக்களின் வாழ்க்கை நிலைகளையும் குடிபெயர்ச்சிகளையும் ஒருவாறு ஒத்து இருக்கின்றன.
இரண்டாவதாக சங்க காலம். சங்க இலக்கியங்கள் பெரிதும் தோன்றிய காலம் சங்க காலம் என்று போற்றுகின்றோம். தமிழக வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு சங்க இலக்கியங்கள் நமக்கு பெரும் உதவி புரிகின்றன. மன்னர்களின் பெயர்களில் காணப்பட்டாலும் அவர்கள் வாழ்ந்த காலத்தை அறிந்து கொள்வதற்கு கல்வெட்டுக்கள் காணப்படுவதில்லை. தமிழகத்தில் சில இடங்களில் ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்துள்ளன. அரிக்காமேடு அகழ்வாராய்ச்சியில் கிபி முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டு காலத்தில் ரோமாபுரிய நாணயங்கள் கிடைத்துள்ளன. தமிழகத்திற்கும் ரோமாபுரிக்கும் இடையே நடைபெற்ற வந்த செழிப்பான வணிகத்திற்கு அவை சான்றாக அமைகின்றன. அத்துடன் மட்டுமின்றி இத்தகைய குறிப்புகள் எரித்திரிய கடலின் பெரிப்புளுஸ் எனும் கிரேக்க நூலின் மூலம் நாம் அறியலாம். பழம்பாண்டிய மன்னரின் நாணயங்கள் சதுர நீள் சதுர வடிவில் ஒரு புறம் மீன் சின்னமும் மறுபுறம் யானை அல்லது காளை மாட்டுச் சின்னமும் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை கிமு முதல் இரண்டாம் நூற்றாண்டு அளவில் வெளியிடப்பட்டு இருக்கின்றது. பூம்புகார் அகழ்வாராய்ச்சியும் சங்க காலத்தை அறிவதற்கு சான்றாக அமைகின்றன. மூன்றாவதாக தமிழக வரலாற்றை அறிவதற்கான அடிப்படை சான்றான பல்லவர் காலம். சங்ககாலம் முடிவடைந்த பிறகு சுமார் 300 ஆண்டு காலம் தமிழக வரலாற்றில் அறிய முடியாததால் இதனை இருண்ட காலம் என்று குறிப்பிடுவர். களப்பிரரால் ஏற்பட்ட அரசியல் மாறுதலுக்கு வேள்விக்குடி செப்பேடுகள் கிபி 768 சான்று பகர்கின்றன. களப்பிரர்கள் யார் என்ற கேள்விகள் அவர்கள் கர்நாடக பகுதிகளிலிருந்து வந்த ஒரு இனத்தைச் சேர்ந்த இனக்குழு மக்கள் என்று மன்னர்கள் என்றும் குறிப்பிடுகின்றனர். இவர்கள் தழுவியிருந்த சமயமும் மொழியும் வெவ்வேறு நிலைப்பாட்டை உடையது. களப்பிரர்களுடைய மதம் பௌத்த மதமாகவும் பாலி மொழி பேசியதாகவும் வரலாற்று ஆய்வறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். களப்பிரருடைய காலத்தில் சமய பௌத்த நூல்கள் பெருமளவில் வளர்ந்து அவை ஆதிக்கம் செலுத்தின. குறிப்பாக மதுரையில் சமண முனிவரான வச்சநந்தி முனிவர் தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை தோற்றுவித்து பௌத்த சமய நூல்கள் வளர்வதற்கும் சமண சமய நூல்கள் வளர்வதற்கும் உதவி புரிந்தார் என்று கூறலாம்.
அதே போன்று சோழர்களுடைய நாடு என்று சொல்லப்படும் சோழ நாட்டில் அச்சுதன் என்ற பௌத்த மன்னன் பௌத்த விகாரங்களை, விகாரங்கள் அப்படின்றால் பௌத்த ஆலயங்கள், கோவில்கள் அப்படின்னு சொல்லலாம். பௌத்த விகாரங்களை அமைத்து பௌத்த சமய நூல்களை ஏற்றுவித்தார். களப்பிரரை பற்றி அறிய கன்னட நாட்டு கல்வெட்டுகளும் சில பயன்படுகின்றன. அடுத்ததாக வரலாற்றுக்கு அடிப்படையான சான்றுகளில் நாம் கல்வெட்டுக்களும் செப்பேடுகளும் என்ற தலைப்பினை பார்ப்போம். தமிழக பிராமி கல்வெட்டுக்கள் தென்னார்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மட்டுமன்றி கேரள நாட்டில் மேற்கு பகுதிகளிலும் கிடைக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தினுடைய திருப்பரங்குன்றம், பிள்ளையார்பட்டி, சித்தனவாசல், புகழூர், சிங்கவரம் ஆகிய ஊர்களில் அரிக்காமேட்டிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்தை அசோக எழுத்து, மாறுபட்ட பிராமி, தமிழி அல்லது திராவிடி என்ற லிபி எனவும் ஒரு சிலர் கருதுகின்றனர். இவற்றை கையாண்டிருக்கும் மொழி பழைய தமிழே ஆகும் என்று அறிஞர் பெருமக்கள் கூறுகின்றனர். பல்லவர் காலத்திலும் அதற்கு பின்பும் கோவில்களில் கல்வெட்டுக்கள் தோன்றியுள்ளன. மாமல்லபுரம், மகேந்திரவாடி, பல்லாவரம், மேலச்சேரி, மண்டகப்பட்டு, தளவானூர், திருச்சி, வல்லம் ஆகியவை குறிப்பிடத்தக்க பல்லவர் காலத்து கோவில் கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் கிடைத்துள்ளன. அத்துடன் மட்டுமின்றி செப்பு பட்டயங்களும் கிடைத்துள்ளன. குறிப்பாக இரண்டாம் சிம்மவர்மனின் ஆறாம் ஆட்சி ஆண்டில் அளிக்கப்பட்ட பள்ளன் கோயில் செப்பு பட்டயங்கள் முதன் முதலில் வடமொழியும் தமிழும் கலந்து எழுதப்பட்டவையாக கருதப்படுகின்றன. இதனை தமிழ் மொழியும் வடமொழியும் கலந்த ஒரு